ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் பதினொன்று. தன்னை பெண்ணவள் கடைக்கண்ணால் பார்க்கிறாள் என்பதை உணர்ந்தவன் சட்டென அவளை திரும்பி பார்த்திடவும் திகைத்து விட்டான். ஏனெனில் அமிழ்தினி முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாது புத்தகத்தை பார்த்தவாறு இருந்தாள். அவளது முகபாவனையில் அவனுக்கு வாய்வரை வந்த சிரிப்பினை அடக்கிக் கொண்டவன் மீண்டும் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கலானான். படித்து முடித்துவிட்டு அவனை ஏறிட்டவளின் பார்வை அவனுக்கு ஆயிரம் வார்த்தைகளால் பேசியது போல் உணர்ந்தான். ஆனால் நிஜத்தில் அவள் வாய் திறந்து நன்றி கூட நவிலவில்லை. அத்தனை நேரம் பார்வையால் கொள்ளையடித்தவள் பின் தனது புத்தகங்களை எடுத்துக்கொண்டு நகரவும் பதறியவனாய் அமிழ்தினியின் கரத்தை பிடித்து நிறுத்திவிட்டான். அவனது தொடுகை அவளுக்குள் மின்சாரம் பாய்ந்தது என்றால் ஆனவனுக்கோ மூச்சு முட்டியது. கண்கள் மூடி தலையை அழுந்த கோதிக்கொண்டவனுக்கு இதய துடிப்பின் வேகம் அதிகரித்து கொண்டே போனது எனலாம். அவனுக்கே அவனது செயல் வித்தியாசமாகப்பட்டது. என்ன நினைத்தானோ சட்டென்று அவளது கரத்தை விடுத்தவன் அவளின் முகத்தருகே நெருங்கி பிசாசு என அடிக்குரலில் கூறிவிட்டு விறுவிறுவென கீழிறங்கிவிட்டான். அவன் சென்ற பிறகும் அவளுக்கு அவனில் இருந்து வெளிவர முடியவில்லை. ஒரு மாதிரி ஆகிவிட்டது. தலையை உலுக்கியவள் தன்னையே சமாதானம் செய்தாள். இது வெறும் இனக்கவர்ச்சி என்று, இதெல்லாம் தவறு என என்னென்னவோ பெயரிட்டு கொண்டவள் அன்றிலிருந்து அங்கு வருவதையும் குறைத்திருந்தாள். ஆதிதேவன் வெகுவாய் அவளை பாதித்திருந்தான். இருந்தும் தங்களது நிலைக்கு அவனை நினைத்து பார்ப்பது கூட பெரிய விடயம் என சொல்லி சொல்லியே மனதில் அனைத்தையும் பூட்டியிருந்தாள் அமிழ்தினி. ஆதிதேவனும் அவ்வாறுதான் இருந்தான். தான் அவளை தவிர்க்க நினைத்தாலும் அவளது எண்ணமே மனம் முழுவதும் ஆக்கிரமித்து இருந்தது. எட்டாம் வகுப்பு படிப்பவள் மீது அப்படி என்ன இந்த வயதில்? அதற்கு மேல் அவன் நினைக்கவில்லை. வெறும் இனக்கவர்ச்சிதான் என அவனும் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். இப்படியே நாட்கள் கடந்து வருடம் தொட்டது. அமிழ்தினி ஆண்டு பரீட்சை முடித்து விடுமுறையில் இருந்த சமயம் அது. அப்போது வீடு கட்டி கிரகப்பிரவேசமும் முடித்திருந்தனர் மூவர் குடும்பமும்.
சிவநாதன் இருந்த குவார்டர்ஸ் வீட்டின் மாடியில் புது வீட்டிற்கு வாங்கிய சில அலங்கார பொருட்கள் மாடியில் வைத்திருந்தனர். அதில் கண்ணாடியால் ஆன கதவு ஒன்று இருந்தது. அதை ஆதிதேவன் தனது அறையின் பால்கனி கதவில் மாட்டுவதற்காக அவனே தனியாக ஆர்டர் செய்து வாங்கி வந்திருந்தான். சுவற்றில் காகிதத்தால் சுற்றி வைக்கப்பட்டிருந்ததை புது வீட்டிற்கு கொண்டு செல்லும் பொருட்டு அதனை தூக்க கனமாக இருக்கவும் சாய்கரனும் கைப்பிடித்து தூக்கினான். அச்சமயம் நேற்று பெய்த மழை காரணமாக சட்டென ஆதிதேவனின் கால் தரையில் எதிர்பாராத விதமாய் வழுக்கிவிடவும் அக்கண்ணாடி கதவு மாடியில் இருந்து அப்படியே கீழே விழுந்திருந்தது. சாய்கரனும் நண்பன் வழுக்கிவிடவும் அவனது பிடியும் நொடியில் தளர்ந்திட இருவரும் சரியாக பிடிக்காததால் மாடியின் சுற்றுச்சுவர் அருகில் இருந்ததன் காரணமாக கீழே போட்டுவிட்டனர். அச்சமயம் அங்கு சுத்தம் செய்து கொண்டிருந்த ராதிகாவின் தலையில் அந்த கனமான கண்ணாடி கதவு பட்டு சில்லு சில்லாய் உடைந்து போனது. அவரின் அலறல் சத்தம் கேட்டு அரண்டு போன நண்பர்கள் இருவரும் மாடியில் இருந்து குனிந்து கீழே பார்க்க அங்கு ராதிகா இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்துக் கொண்டிருந்தார். ஆதிதேவனுக்கு இதயமே அதன் வேலையை நிறுத்திவிட்டது போல் உணர்ந்தான். சாய்கரனும் மிரண்டிருந்தான். சத்தம் கேட்டு வீட்டில் இருந்து அனைவரும் வெளிவந்து பார்த்திட அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். கண்ணில் நீர் வழிய காரில் ராதிகாவின் கரத்தை பற்றியவாறு அமர்ந்திருந்த ஆதிதேவனை உயிர் பிரியும் கடைசி நொடிகளை எண்ணிக்கொண்டிருந்த ராதிகா தன் கரத்தில் அழுத்தம் கொடுத்து ஆதிதேவனை பார்த்து, என் பொன் பொண்ண விட்டுடாத, நீ நீதான் பார்த்து. அவ்வளவுதான், பேச்சு நின்றுவிட்டது. சிவநாதனை காவலர் என்பதால் அங்கு கேள்வி ஏதும் கேட்காது அறைக்குள் அழைத்துச் சென்ற அடுத்த கணமே வெளிவந்த மருத்துவரை கேள்வியாய் பார்த்த சிவநாதனிடம், அவங்க வர்ற வழியிலேயே இறந்துட்டாங்க. பேச்சற்று போனார் சிவநாதன். பதற்றத்துடன் மருத்துவரின் கரத்தை பிடித்து, டாக்டர் பிளீஸ் ஏதாவது பண்ணுங்க. கண்ணாடி பீஸ் அவங்க தலையில அங்கங்க ஆழமா குத்தி இருக்கு மிஸ்டர் சிவநாதன். பிளட் வேற ஹெவியா லாஸ் ஆயிருக்கு. அவங்கள நீங்க கூட்டிட்டு வரும்போதே இறந்துட்டாங்க. சொல்லப்போனா பத்து நிமிஷம் ஆகுது அவங்க இறந்து என மருத்துவர் கையை விரித்து விட்டார். தொப்பென இருக்கையில் அமர்ந்து விட்டார் சிவநாதன். அவரது கண்ணீர் கன்னம் தாண்டி வழிந்தது. அவரையும் மீறி அவரது மனம் தங்களால் ஒரு குடும்பமே சிதைந்து விட்டதே என மனம் உடைந்து போனார்.
கண்ணீரை துடைக்க மறந்து திரும்பி மகனை பார்க்க அவனும் துடிக்கும் இதழுடன் தந்தையை ஏறிட்டவன் அப்படியே அவர் முன் மண்டியிட்டு வாய்விட்டே கதறிவிட்டான். அன்பு தந்தைக்கு மகனின் அழுகை காண பொறுக்க முடியவில்லை. ஆனாலும் சமாதானம் செய்யவில்லை. உண்மையில் அவருக்கு சமாதானம் செய்யக்கூட தெம்பில்லை. அவரது மனக்கண்ணில் அமிழ்தினியின் முகமே வந்து நின்றது. சிறு பெண்ணிடமிருந்து பெற்றோரை பிரித்துவிட்டு பாவம் செய்துவிட்டோமே என கலங்கி துடித்தார் சிவநாதன். விஷயம் அறிந்து வெற்றி மற்றும் கணேஷ் ஓடோடி வந்தனர். அவர்களுக்கும் வருத்தமாக இருந்தது. மற்ற காரியங்கள் அனைத்தும் துரித கதியில் நடைபெற்று அமிழ்தினியின் அன்னையின் சடலம் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அமிழ்தினி வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு பூ கட்டி கொண்டிருந்தாள். ராதிகா மகளுக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்திருந்தார். அதனால் எதையும் சொன்னால்தான் செய்யும் ரகமல்ல அமிழ்தினி. கண்கள் பார்த்தால் கைகள் வேலையை ஆரம்பித்துவிடும். சமையலும் கொஞ்சம் தெரியும். பூக்கட்டி கொண்டிருந்தவளின் வீட்டிற்கு முன் வந்து நின்ற ஆம்புலன்ஸை பார்த்ததும் என்ன ஏதென்று புரியாது எழுந்தவள் கட்டிய பூச்சரத்தை கவரில் போட்டுவிட்டு தனது கரத்தை மேலாடையின் மீது அழுந்து துடைத்துவிட்டு வெளிவந்து பார்த்தாள். கணேஷ் மற்றும் வெற்றிதான் முதலில் இறங்கினர். அவர்களைத் தொடர்ந்து கசங்கிய சட்டையும் கலைந்த தலையும் சோகம் அப்பிய முகமுமாய் தளர்ந்து போய் இறங்கினான் ஆதிதேவன். மற்றவர்களை கூட அவள் பார்க்கவில்லை. ஆதிதேவனை பார்த்ததும் சட்டென துணுக்குற்றவள் அவனது முகத்தை ஆராய்ந்தாள். அவனோ கலங்கிய விழிகளுடன் அவளை அப்படியே நின்ற வாக்கில் இருந்து பார்த்தான். அவனது இத்தகைய தோற்றம் அவளை பதறச் செய்தது. அவனை நோக்கி அடியெடுத்து வைக்க கதவினை திறந்து கொண்டு ராதிகாவின் சடலத்தை இறக்கினர் இரு ஆண்கள். சடலத்தை பார்த்தவள் எடுத்த அடியை அப்படியே நிறுத்தி பலமிழந்து கதவில் சாய்ந்தாள். விஷயமே தெரியாது. கண்ணில் இருந்து நீர் அது பாட்டிற்கு வந்தது. மருத்துவமனை சேர்த்த அவசரத்தில் அமிழ்தினியிடம் எதுவும் கூற யாருக்கும் தோன்றவில்லை. அதுவும் சிகிச்சை அறைக்குள் சென்ற உடனே வெளிவந்து இறந்த விஷயத்தை கூறிடவும் அடுத்து என்ன என்ற கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியவில்லை. பெரியவர்களும் யாரும் இல்லை. சிறு பெண்ணை அழைத்து என்னவென்று கூறுவது? அதனால்தான் வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டனர் சடலத்தை. தாயின் முகம் மங்கலாக தெரிந்தது. கரங்கள் இரண்டும் நடுங்கின.
கால்கள் மொத்தமாய் தன் செயலை இழந்திருந்தது. இதயம் கண்ணா பின்னா என்று அடித்து கொண்டிருக்க அவ்வளவுதான், சிறு பெண் மரமாய் கீழே விழுந்தாள். ஆதிதேவன் அவளை பார்த்துவிட்டு ஓடோடி வந்தான். பாவம், அமிழ்தினிக்கு உச்சக்கட்ட அதிர்வில் வலிப்பே வந்துவிட்டது. அவளது துடிக்கும் உடலைக் காண இதயமே நொறுங்கிவிட்டது ஆனவனுக்கு. சிவநாதன் முதற்கொண்டு அனைவரும் பதறிக்கொண்டு வந்தனர் அவளிடத்தில். அக்கம் பக்கம் இருந்தவர்களும் ராதிகாவின் சடலத்தைக் கண்டு அழ ஆரம்பிக்க அச்சமயம் குடும்பத்தார் அனைவரும் வந்துவிட்டிருந்தனர். பார்வதிக்கும் அமிர்தாவிற்கும் ராதிகாவின் இறப்பு அதிர்ச்சியை தந்தது. விஷ்ணு நடப்பதை பயத்துடன் பார்த்தவாறு இருந்தான். பார்வதிக்கு மகனின் நிலையை எண்ணி பெற்ற தாயாய் மனம் அடித்து கொண்டது. அமிழ்தினியை அதே ஆம்புலன்ஸில் ஏற்ற முற்பட்ட வெற்றியை தடுத்த ஆதிதேவன் பெண்ணவளை தன் கையில் ஏந்தி கொண்டு காரில் ஏறிக்கொண்டு நண்பனை பார்க்க சாய்கரன் அவனுக்கு அருகில் அமர்ந்து கொள்ளவும் அமிர்தாவும் ஏறிக்கொண்டார். ஓட்டுநர் வண்டியை எடுக்க கார் மருத்துவமனை வந்து நின்றது. வழி நெடுகிலும் ஆதிதேவனுக்கு அப்போது ராதிகாவின் கரம் கொடுத்த அழுத்தம் இன்னும் தன் கரத்தில் இருப்பது போலவே இருந்தான். இப்போது அவனது கரத்தினை அழுத்தமாய் பற்றியபடி துடித்துக் கொண்டிருந்தாள் அமிழ்தினி. அவன் மனம் அமிழ்தினிக்காக துடியாய் துடித்தது. தன்னால் இன்னொரு உயிருக்கும் எந்தவித பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என பருவ வயது ஆண்மகன் அவன் அனலில் இட்ட புழுவாய் துடித்தான். அமிழ்தினியின் கரத்தினை கெட்டியாக பற்றி கொண்டு அவளையே பார்த்து வந்தவனின் கண்ணீர் பெண்ணவளின் கன்னம் தொட்டு தெரித்தது. மருத்துவமனை வந்ததும் அவளை தூக்கிக் கொண்டு ஓடினான் தேவன். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டாள் அமிழ்தினி. மணி மூன்றை தொட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்தே மருத்துவர் வெளியே வந்தார். அதுவரை உயிரை கையில் பிடித்து கொண்டு தோய்ந்து போய் தரையில் அமர்ந்து விட்டான் தேவன். சாய்கரன் நண்பனை கண்டு அழ அமிர்தாவிற்கு யாரை சமாதானம் செய்வது என தெரியவில்லை. அவருக்கு அமிழ்தினியை நினைக்க நினைக்க அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. இந்த வயதில் பெற்றவரின் இறப்பு எத்தனை பெரிய இழப்பு என்பதை அவரால் உணர முடிந்தது. ஏனெனில் அவருக்குமே தந்தையும் தாயும் அடுத்தடுத்து இறந்திருந்தனர். அவர் வசதி படைத்தவர். அத்தோடு தாய் வழி தந்தை வழி தாத்தா பாட்டிகள் இருந்தமையால் அவர் சிறு கஷ்டமும் படாதவாறுதான் வளர்ந்திருந்தார். இப்போது அமிழ்தினியை நினைக்கையில் மனம் வெம்பியது. வெளிவந்த மருத்துவரை கண்ட நொடி ஆதிதேவன் பாய்ந்து சென்று, டாக்டர், அவ அதிகபட்ச அதிர்ச்சியினால தான் இந்த பொண்ணுக்கு இது மாதிரி வந்திருக்கு. இன்னும் கண்ணு விழிக்கல. இப்போதைக்கு யாரும் அவளை பார்க்க வேண்டாம். கண் முழிச்சதும் செக் பண்ணிட்டு சொல்றோம். அப்ப போய் பாருங்க. இனி அவளை எமோஷனல் ஆகாம பார்த்துக்கோங்க என்று விட்டு மருத்துவர் நகர்ந்ததும் அமிர்தாவின் கைபேசி அழைத்தது. வெற்றிதான் அழைத்திருந்தார். அமிழ்தினியை பற்றி விசாரித்தவர் பின் ராதிகாவின் உடலை இப்போதே இடுகாட்டிற்கு எடுத்துச் செல்ல ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதாக கூறவும் சரியென்று அமிர்தா விஷயத்தை ஆதிதேவனிடத்தில் கூற அதுவரை கலங்கிக் கொண்டிருந்தவன் அமிர்தாவை அங்கு இருக்குமாறு கூறிவிட்டு வந்த காரிலேயே ஏறிக்கொண்டவன் நேரே அமிழ்தினியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். மகனை அங்கு கண்டதும் பதறி வந்த பார்வதி அவனை அணைத்து கொண்டு அழுதார். அவரது முதுகை தட்டி கொடுத்தவன் விறுவிறுவென சென்று சிவநாதன் முன் வந்து நின்றான். அமிழ்தினி எப்படி இருக்கா என்ற கேள்விக்கு சிறு தலையசைப்பை தரும்போதே அவனது விழிநீர் சிந்திவிட்டது. சட்டென தலை குனிந்து தாடை இறுகியவன் பா என கரகரத்த குரலில் அழைத்தவனை நிமிர்ந்து பார்த்தவரிடம் விழிகளில் தேங்கிய கண்ணீருடன், நான் எல்லா சடங்கும் செய்கிறேன். ஒற்றை வார்த்தை கூறினாலும் அழுத்தமாய் கூற சிவநாதன் என்ன செய்வது என தெரியாது யோசித்தார். கணேஷிற்கு இதில் விருப்பமில்லை. எனவே வெளிப்படையாகவே அவர், ஆதி, நீ இதுல எதுலையும் தலையிட வேண்டாம். அதான் அக்கம் பக்கத்துல இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்க யாரையாவது வச்சு கொல்லி வச்சிடலாம் என தனது திமிரை காட்டினார். அவர் அப்படித்தான். அவரது பேச்சில் முகத்தை சுளித்தவன் யாரையும் கவனிக்காது, பா, உங்ககிட்ட தான் சொல்றேன், நான் எல்லாமே பண்றேன் அவங்களுக்கு. இம்முறை மகனின் கண்களை ஆழ்ந்து பார்த்தவர் சரி என்று தலையசைத்தார். தலையசைக்க வைத்திருந்தது ஆதிதேவனின் அழுத்தம். அவன் ஒன்றும் அவரிடம் அனுமதி கேட்கவில்லை. தான் செய்யப்போவதை முன்கூட்டியே சொல்கிறான், அவ்வளவே. அதன்பின் மடமடவென காரியங்கள் நடைபெற்றது. ராதிகாவிற்கும் சரி, செல்வத்திற்கும் சரி சொந்த பந்தம் என்று யாரும் இல்லை. இவர்களே அனைத்து பொறுப்பையும் ஏற்று இருந்தனர். எப்படி இறந்தார் என்ற அக்கம் பக்கத்தோர் கேள்விக்கு எப்படி இறந்தார் என்ற அக்கம் பக்கத்தார் கேள்விக்கும் ஏதேதோ கூறி சமாளித்திருந்தனர் வெற்றியும் கணேஷும். அவர்கள் எதிலும் ஆதிதேவனின் பெயர் அடிபடாது பார்த்து கொண்டனர். சடலத்தை எடுத்துக்கொண்டு இடுகாட்டிற்கு சென்றனர் அனைவரும். பார்வதிக்கு மகன் செய்வதை காணும் போது மனமெல்லாம் வலித்தது. அந்நேரம் சாய்கரனும் வந்துவிட பார்வதியையும் விஷ்ணுவையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தவன் அவனும் நண்பனுடன் இடுகாட்டிற்கு சென்றான். பிள்ளைகள் அனைவரையும் இங்கு அழைத்து வராது ரேணுகாதான் வீட்டில் வைத்து பார்த்து கொண்டார். இங்கு இடுகாட்டில் ராதிகாவின் முகத்தையே பார்த்திருந்த ஆதிதேவனுக்கு கண்ணீர் நிற்காமல் வழிந்தது. தனது வாழ்வில் மிகப்பெரிய பாவத்தை செய்துவிட்டதாய் அவனது மனது கூறிக்கொண்டே இருந்தது. அந்த ஓலம் அவனை குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்தியது எனலாம். ராதிகாவின் கடைசி வார்த்தைகள் அவனது மனதில் ஆழமாய் புதைந்து விட்டது. எக்காரணத்திற்காகவும் அமிழ்தினியை விடக்கூடாது என உறுதி எடுத்து கொண்டான். அதில் காதல் இருக்கிறதா என கேட்டால் அது அவனுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் பரிதாபம் மட்டும் இல்லை. அவரது உடலுக்கு கொள்ளியிட்டவன் மொட்டையடித்தும் கொண்டான். அனைத்து சடங்கும் முடிந்தாயிற்று. வீட்டிற்கு அழைத்து வந்த ஆதிதேவனை காண்கையில் அனைவரும் திகைத்து விட்டனர். பார்வதி மகனை கட்டிக்கொண்டு அழுதார். சிவநாதன் சோஃபாவில் தளர்ந்து போய் அமர்ந்திருந்தார். அனைவருக்கும் துக்கம் தொண்டையை அடைத்தது. சாய்கரன் நண்பன் கூடவே இருந்தான். அவனுக்கு இந்நிலையில் நண்பனை காண முடியவில்லை. ஆக மொத்தம் அங்கிருந்த அனைவரும் தங்கள் வீட்டு பிள்ளையை பற்றித்தான் கவலையடைந்து கொண்டிருந்தனர். ஆதிதேவன் மனம் மட்டும் அமிழ்தினி ஒருத்தியை எண்ணிக்கொண்டிருந்தது. பெருமூச்சு விட்ட தேவன் தனதறைக்கு சென்று ஆடை மாற்றிக்கொண்டு வர, அதற்குள் சாய்கரனும் தங்கள் வீட்டிற்கு சென்று குளித்து முடித்து நண்பனுடன் இணைந்து கொண்டான். இப்போது அவ்விருவருடன் சிவநாதன், பார்வதி, வெற்றி மற்றும் கணேஷ் இணைந்து கொண்டனர். மருத்துவமனை சென்றதும் அங்கிருந்த அமிர்தா ஆதிதேவனை பார்த்துவிட்டு அதிர்ந்து போய்விட்டார். அவரும் அழ ஒருவாறு தாயை சமாதானம் செய்த சாய்கரன் அமிழ்தினியை பற்றி கேட்டான். அவள் இன்னும் கண் திறக்கவில்லை என கூறியதும் தோய்ந்து போய்விட்டான் ஆதிதேவன். பெரியவர்கள் மருத்துவரிடம் பெண்ணவளின் உடல்நிலை பற்றி விசாரித்துக் கொண்டனர். அவர்களது மனதில் ஒரு பயம், அவளுக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்று. பார்வதி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார். மணி ஒன்பதை தாண்ட யாரும் இன்னும் காலையில் இருந்து பச்சை தண்ணீர் கூட குடிக்கவில்லை. ஆதிதேவன்தான் அனைவரையும் வீட்டிற்கு கட்டாயப்படுத்தி அனுப்பி வைத்தான். இரவு அவன் தங்குவதாக உறுதியாக கூறிவிடவும் அங்கேயே இன்னொரு அறை எடுத்துக்கொண்டு சாய்கரன், ஆதிதேவன் மற்றும் சிவநாதன் மூவரும் தங்கிக் கொண்டனர். பார்வதி தானும் இருப்பதாய்க் கூற அரண்யா தாயில்லாது அழுது கொண்டிருப்பதாக ரேணுகா ஏற்கனவே அழைத்துச் சொல்லிவிடவும் அவரை அனுப்பி வைக்கவே முயன்றான் ஆதிதேவன். வீட்டிற்கு சென்றால் தாய் கண்டிப்பாக உண்ணமாட்டார் என பெற்றவளை சரியாக அறிந்து வைத்திருந்தவன் அங்கிருந்த கேன்டீனில் அனைவரையும் சாப்பிட வைத்தே அனுப்பினான். அவனை உண்ண சொன்ன தாயிடம் சிறிது நேரம் கழித்து உண்பதாக பொய் வாக்களித்தவனுக்கு மனம் எங்கிலும் பெண்ணவளே நிறைந்திருந்தாள். அனைவரும் சென்றாயிற்று. அவள் இருந்த அறைக்கு பக்கத்து அறையில்தான் மூவரும் தங்கியிருந்தனர். சிவநாதனை கட்டாயப்படுத்தி உறங்க கூறினர் நண்பர்கள் இருவரும். பெண்ணவளின் அறைக்கு வெளியே இருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தனர் இருவரும். நண்பனை பார்த்த சாய்கரன், உன் தப்பு எதுவும் இல்லடா, அது தெரியாம நடந்தது தேவ். நானும் தானே இதுக்கு காரணம். நீ இப்படி இருக்காதடா ப்ளீஸ். இல்ல சாய், நான் கவனமா இருந்திருக்கணும். பாவம் தானா அமிழ், அம்மா இறந்தத அவளால தாங்க முடியும்னு நினைக்கிறியா? அவ என்ன பார்த்தாடா, அப்புறம்தான் பதறுனா. பாரேன், அவங்க அம்மா முகத்தை கூட கடைசியா அவளால பார்க்க முடியல. நான் பாவி மச்சான், என்னாலதான் எல்லாமே என்னாலதான் என வலியில் கூறியவனை வேதனையுடன் பார்த்தான் சாய்கரன். இரவு நண்பனை கட்டாயப்படுத்தி அறைக்கு சென்று உறங்கச் சொன்னவன் நேரே அமிழ்தினி இருந்த அறைக்குள் வந்தான். நல்ல வேளை செவிலி பெண்ணும் அப்போதுதான் அவளை பரிசோதித்து விட்டு சென்றதால் அவன் அவரிடம் அனுமதி கேட்ட பிறகே உள்ளே சென்றான். அவள் படுத்திருந்த மெத்தையின் அருகில் இருக்கையில் அமர்ந்து கொண்டவன் அவளது ஒரு கரத்தை எடுத்து கெட்டியாக பிடித்து கொண்டான். அதில் நெற்றி முட்டிக்கொண்ட தேவன் சத்தமில்லாது அழுதான். அதற்கு மேல் பொறுக்க மாட்டாது அவளது வயிற்றிலேயே தலை சாய்த்தவன் மென் குரலில் கதறினான். சாரி சாரிடி, பெரிய பாவம் பண்ணிட்டேன், பெரிய பாவம், எல்லாமே என்னாலதான். நீ எழுந்து வந்து சீக்கிரமா எனக்கு தண்டனை கொடுடி. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன். என்னால முடியலடி. உங்க அம்மா ரத்த வெள்ளத்துல என் மடியில கிடந்தாங்க. என் மடியில தான் அவங்க உயிரை விட்டாங்க. நான் பாவி, நான் பாவிடி என கதறியவன் எப்போது தூங்கினானோ அவளது வயிற்றிலேயே முகம் புதைத்து தூங்கிவிட்டான். அனைவரையும் பதற வைத்துவிட்டு இரண்டு நாட்கள் கழிந்த நிலையில் கண் விழித்திருந்தாள் அமிழ்தினி. தொடரும்.